எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் முத்துமணி, நித்தில மாலை மூலமாக. எல்லா நாட்டினருக்கும் பொதுவானது ஐந்தாவது வேதம் இப்படியெல்லாம் சொல்லி புகழப்படும் நம்முடைய திருக்குறளை நாம் எந்த அளவுக்கு படித்தோம் என்று தெரியவில்லை. உலக நாடுகளிலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல், இரண்டாவது இடத்திலே உள்ள நூல், கிறிஸ்தவ மதத்தினுடைய விவிலியத்திற்கு பிறகு அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். ரஷ்யாவிலே தீப்பிடிக்காத ஒரு இடத்தை, கிரெம்ளின் மாளிகையிலே தீப்பிடித்தாலும் எரிந்து போகக்கூடாது என்கிற அளவிற்கு பாதுகாப்போடு திருக்குறளுடைய ஒரு பிரதி அங்கே வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எத்தனை பேர் அறிவோம் என்று தெரியவில்லை. அப்படி திருக்குறளில் என்ன இருக்கிறது? நல்ல வேளை திருவள்ளுவர் காலத்தை கம்ப்யூட்டர் இல்லை, இருந்தா ஒரு 10,000 குறள் எழுதி போயிருப்பாரு. ஓலைகளை எழுதும் போதே 1330 அறுமுறை பாக்கள் 1.75 அடியால் உலகத்தை அளந்திருக்கிறார். எத்தனையோ திருக்குறள், அருமையான திருக்குறள். ஒருவர் வெளிநாட்டுக்காரர் திருக்குறளை முழுசுமா படிக்கணும், சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். திருக்குறள்ல 1330 குறள் இருக்கிறது. நீங்க படிக்க வேணும்னா ஒரு வருட கணக்காகும், எனக்கு அவ்வளவு நேரம் இல்லை, குறுகிய அவகாசம் தான் இருக்கிறது. அப்படியானால் நீங்கள் பொருட்பாலையும் காமத்துப்பாலையும் விட்டு விடுங்கள், அறத்துப்பாலை மட்டும் கற்றுக்கொள்ளலாம். அறத்துப்பாலில் எவ்வளவு பாட்டு இருக்கிறது? அறத்துப்பாலில் 380 பாட்டு இருக்கு, 38 அதிகாரங்கள் இருக்கின்றன. ஏ அப்பா, 380 பாட்டுலாம் படிக்க முடியாது, அப்ப நேரம் இல்லை என்று சொன்னார். அப்படியானால் முதல் 4 அதிகாரங்கள் மட்டும் படிங்கள். கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், நாலே நாலு அதிகாரம் தான், 40 பாட்டு படிங்க என்று சொன்னார். 40 பாட்டுலாம் படிக்க முடியாது. அப்ப 40 பாட்டு வேண்டாம், முதல் 3 அதிகாரத்தை விட்டு விடுங்கள், நேராக 4வது அதிகாரத்துக்கு வாருங்கள். அறன் வலியுறுத்தல் 10 10 பாட்டு படிக்க முடியுமா? 10 பாட்டுலாம் படிக்க முடியாது சார் அப்படின்னாரு. அப்படியானால் அந்த 4வது அதிகாரத்திலே 4வது பாடல், ஒரே ஒரு பாடலை மட்டும் படியுங்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண். வள்ளுவர் எல்லா பாடல்களும் பாடியவற்றெல்லாம் சேர்த்து சாராம்சமாக பிழிந்து இந்த ஒரு பாட்டில் வைத்து விட்டார். சுற்றி சுற்றி பேசிய எல்லா அறமும் இங்கே அடங்கி இருக்கிறது. அறம் என்றால் என்னவென்று நினைக்கிறாய்? உன் மனதிலே குற்றம் இல்லாமல் இரு. கள்ளம், கபடம், சூது, வாது, காமம், கோபம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம், பொறாமை இதெல்லாம் எடுத்து வெளியே போட்டுவிட்டு மனம் தூய்மையாக இருக்குமானால் அதன் பெயரே அறம். மனதிலே குற்றமில்லாத மனத்தை உடையவன் அறம் செய்கிறான் என்று பொருள். குற்றமில்லாத மனதை உடமையாக வைத்திருப்பதுதான் அறம். நீ மீதியெல்லாம் மரம் என்று கோயில் கட்டுவதோ, குளத்தை வெட்டுவதோ, மரத்தை நடுவதோ அதையெல்லாம் அறத்தில் சேராது. அதெல்லாம் ஆகும், சும்மா ஆற வச்சு ஆரவாரம்.
நான் கோயிலுக்கு லைட்டு வாங்கி போட்டு என் பேரை போட்டு விட்டேன், சுப்பையா தர்மம், லைட்டு வெளிச்சம் வராது. டியூப் லைட்டை வாங்கி மாட்டிட்டு அது மேல எழுதியிருக்கான் சுப்பை, இந்த பல்பு இந்த லைட்டு சுப்பையா வாங்கி கொடுத்தது எழுதிட்டான்னா லைட் வெளிச்சமே வராது. இதெல்லாம் ஆரவாரத்திற்கு விளம்பரத்திற்காக செய்யப்படுவது. உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள், மனதிலே குற்றமில்லாத வைத்துக்கொள், அதுவே அறம் என்று சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். மொத்தமாக பேசிய எல்லாவற்றையும் சேர்த்து இந்த பாடலிலே வைத்திருக்கிறார், அதை மட்டும் படி என்று சொன்னார்கள். ஆக வள்ளுவருடைய குறளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த ஒரு பாட்டு ஒட்டுமொத்த சாராம்சமாக இருக்கிறது என்பதற்காக அதை சொன்னோம்.